ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இந்த மாதிரி இருக்க ஏ அனிமேஷன் வீடியோலாம் இருக்குல்ல, இதேமாரி நம்ம வீடியோவும் எப்படி அனிமேஷன் வீடியோவை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அனிமேஷன் பண்ணுறதுக்கு ஒரு வெப்சைட் வேணும். அந்த வெப்சைட் தான் வந்து இந்த வெப்சைட். இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக இந்த வெப்சைட் வந்துடும். வந்த உடனே நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து கெட் ஸ்டார்டட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கார்ட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லும். ப்ளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் டிஸ்கார்ட் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு திருப்பியும் அகைன் இந்த வெப்சைட் உள்ள வந்துட்டு நீங்கள் கெட் ஸ்டார்டட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கார்டுக்குள்ளே இன்வைட் கேட்கும். அக்செப்ட் இன்வைட் கொடுத்துக்கோங்க. அக்செப்ட் இன்வைட் கொடுத்த உடனே கொடுத்துக்கோங்க. மெயில் ஐடி கொடுத்து அதில் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் வந்துடும் டிஸ்கார்டில். அதை வச்சு நீங்கள் லாகின் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் அதில் போயிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறையா ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ண உடனே ஜென்ரேட் ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு லைனாக இருக்கும். நான் வந்து ஜென்ரேட் டூவில் போயிட்டு கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அதில் இருக்க கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் போட்டுக்கோங்க. ஸ்லாஷ் போட்டு வீடியோ போட்டோடனே வீடியோ வந்து செலக்ட் பண்ண சொல்லும். வீடியோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க நினைக்கிறேன். செலக்ட் பண்ணி முடிச்ச உடனே அங்கே ப்ராம்ப்டில் வந்து ப்ராம்ப்ட் பக்கத்தில் அனிமேட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுங்க. அப்படின்னா அனிமேஷன் அப்படின்னு சொன்னாலும் ஓகே. அந்த மாதிரி நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சென்ட் கொடுத்துங்க. ஃபைவ் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதில் உங்களுக்கு டூரியேஷன் கேட்கும். ஆட்டோ ஜென்ரேட் பண்ண உடனே டூரேஷன் கேட்கும். நீங்கள் எத்தனை டூரேஷனும் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸ்டார்ட் கொடுத்தோடனே ஆட்டோமேட்டிக்காக திருப்பி பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ வந்து அனிமேஷனாக மாற்றி கொடுக்கும் நம்ம வீடியோவை. நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் இந்த அனிமேஷன்லேருந்து வேறு அனிமேஷன் ரீஜெனரேட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரீஜெனரேட் ஆகிடும். அப்படி இல்லை திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து அதேமாதிரி ஸ்லாஷ் போட்டு வீடியோ கொடுத்தீங்கன்னா திருப்பி வீடியோ வந்து செலக்ட் பண்ண சொல்லும். செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராம்ப்டில் அனிமேட் கொடுத்துக்கலாம். உங்களோட வீடியோ வந்து ஜென்ரேட் பண்ணி ஃபுல்லாக முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ வந்து இந்த மாதிரி இருக்க ஒரிஜினல் வீடியோவை ஆட்டோமேட்டிக்காக அனிமேட் பண்ணி இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்துரும். இந்த ஏஐ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.